என் பெயர் எஸ் சஞ்சனா. நான் ஆறாவதுக்கு ஆ பிரிவு படிக்கிறேன். அஹ் நான் சொல்ல போகிற கதை பேர் ரெப்பான்சல். ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்டும் ஒரு மனைவியும் இருந்தாங்களாம். அது பக்கத்தில் ஒரு பூச்சி தோட்டமும் இருந்துச்சாம். அந்த தோட்டத்தில் வந்து ரெப்பான்சல் ஒரு இலையில வந்து அஹ் சாப்பிடணும்னு அந்த பொண்ணுக்கு ஒரே ஆசையாக இருந்துச்சாம். அவங்க மனைவி கிட்ட கேட்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும் போது அது சூனியக்காரியோட தோட்டம், போனால் நம்மளை கொன்றுவான்னு சொன்னாங்க. அதனால அதை அவளை சாப்பிடாம உ- உடம்பு சரியா வந்துட்டா. இப்படியே விட்டு நம்ம மனைவி இறந்துருவாரு. அவர் செவுரு இருந்துச்சான். அந்த செவுத்துல வந்து அவர் கணவர் வந்து எகிரி குதிச்சு போய் அந்த ரெப்பன்சல் இலையே எடுத்துட்டு வந்து அவங்க மனைவி கிட்ட வந்து கொடுத்தாங்களாம். அவங்களும் சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு மூணு மக மனகு சாப்பிட போல ஆசையா இருந்துச்சான். அப்புறம் இன்னொரு நாள் போய் எகிரி குதிச்சு போய் அந்த ரெப்பன்சல் இலையை எடுக்கும்போது சூனியக்காரி வந்துட்டா. சூனியக்காரி வந்தோடனே அந்த ஆளை பார்த்துட்டா, என்னோட தோட்டத்தை வந்து நீ எடுக்க பாக்குறியான்னு கேட்டா. இல்ல இல்ல நான் என் மனைவிக்காக தான் எடுக்கிறேன்னு சொன்னான். இந்த ரெ- இந்த இலையை சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை எனக்கு தான் சொன்னாங்க. இது அவன் கேட்டோன்னா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் அவங்க மனைவி கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்தான். இல்ல சொன்னோடனே அவங்க ம- அவங்க மனைவிக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு கொ- பெண் குழந்தையே போனாங்க. அவங்க ரொம்ப ஜாலியா இருக்காங்க. அப்ப அந்த சூனியக்காரி பார்த்து அந்த குழந்தைய எடுத்துட்டு அவளே வளர்க்க ஆரம்பிச்சுக்கிறா. அது ஒரு டவுனு. அந்த டவுன்ல அந்த குழந்தைய ஜன்னல் எதுவுமே இருக்காதா, ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருக்குமா. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு ராஜா வராரு. இந்த ராஜா வந்து ஒரு ரெப்பன்சல் பாடுறத வந்து கேட்டுறாரு. ரெப்பன்சலுக்கு ஒரு நீளமான ஒரு முடி இருக்கு. அவங்க அம்மா வந்து ரெப்பன்சல் உனக்கு செல்லம்மா வந்திருக்காத, நீ முடி எடுத்து போடுமான்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் மே- அந்த பொண்ணு வந்து எடுத்து போடுவா. அவங்க அம்மா மேல வருவாங்க. இதை கேட்ட ராஜா வந்து இதே மாதிரி அஹ், சூனியக்காரி மாதிரி பேச ஆரம்பிச்சார். அந்த பொண்ணு மேல முடி எடுத்து போடுறா. அஹ் ராஜகுமாரனும் மேல வந்துடுறாரு. நீ யாருன்னு கேக்குறான். நான் தான் வந்து ராஜா, இது சூனியக்காரி இடம், நீ வெளியெல்லாம் பார்க்க அழகா இருக்கும், நீ என் கூட வரியான்னு சொல்றான். இது கேட்டது வந்து சூனியக்காரி வந்து பாத்துறா. சூனியக்காரி பார்த்தோன்னே ராஜாவுக்கு வந்து கண்ணு தெரியாம ஆக்கிடுறா. ராணி வந்து என்ன பண்றாங்க, அவங்க முடிய வெட்டிடுறாங்க. ரெண்டு பேரும் பாலைவனத்துல இருக்காங்க. இப்ப ராஜகுமாரி பாடுறது வந்து அஹ், ராஜகுமாரனுக்கு தெரிஞ்சிடுது. அப்படியே நடந்து வந்து ராஜ ராஜகுமாரி கிட்ட வந்துடுறான். ராஜகுமாரி அழுதுனே போறா. போயிட்டதுக்கு அப்புறம் அவ வந்து அ- ராஜகுமாரன் கிட்ட போய் அழுவ போறா. அழுதுன்னு இருக்கும்போது ஒரு சொட்டு தண்ணீர் வந்து ஆஹ், ராஜகுமாரன் மேல பட்டனால கண்ணு தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.